அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூ ஹுபைஷ் என்பவருடைய மகளாகிய ஃபாத்திமா என்ற பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹுவின் தூதரே, நான் அதிகமான இரத்த போக்கு ஏற்படக்கூடிய பெண்ணாக இருக்கிறேன். நான் விரைவில் தூய்மை அடைவதில்லை. இது போன்ற காலகட்டத்தில் நான் தொழுகையை விட்டுவிடலாமா என்று கேட்டார். தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு என்பது மாதவிடாய் அல்ல, அது ஒரு விதமான நோயாகும். உனக்கு வழக்கமாக மாதவிடாய் ஏற்படக்கூடிய நாட்களில் தொழுகையை விட்டுவிடு. அது முடிந்துவிட்டால் அதற்கு பிறகும் உனக்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அந்த இடத்தை தூய்மை செய்துவிட்டு உன்னுடைய தொழுகையை நிறைவேற்று என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்ததாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று இருபத்தி எட்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண்ணுக்கு தொடர்ச்சியாக இரத்தப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தால் அவர் தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றுவதில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் மிக தெளிவான வழிகாட்டுதலாக அமைகிறது. வழக்கமாக ஒரு பெண்ணுக்கு எந்த நாளில் துவங்கி எந்த நாளில் மாதவிடாய் நிறைவேறும், அதாவது எத்தனை நாட்களுக்கு அவர் மாதவிடாய் இரத்தப்போக்கை அடைவார் என்பதை கணக்கிட்டு அதற்கு பிறகும் அவருக்கு தொடர்ந்து இரத்தப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தால் அதற்காக அவர் தொழுகையை விட்டுவிட வேண்டும் என்று மார்க்கம் கட்டளையிடவில்லை. மாறாக ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்த இடத்தை தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதும். உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஒருவருக்கு மாதவிடாய் நாட்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதற்கு பிறகும் அவருக்கு இரத்தப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தால் அது ஒரு வகையான நோய், ஒரு வகையான பலவீனம், அது அசுத்தம் அல்ல. எனவே அந்த காலகட்டங்களில் அவர் தொழுகையை விட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு தொழுகைக்கும் தூய்மை செய்து கொண்டு ஒலு செய்துவிட்டு தன்னுடைய தொழுகையை நிறைவேற்றலாம் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம்.